Hi, welcome to Nanthusvlogs. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்மளோட 5:30 ஆகுது. ஸோ நம்ம 5 மணிக்கு மேலே நிறைய ஸ்டாக் வந்திருக்கு. அதெல்லாம் எப்படி ஒத்தைக்கு ஒரு ஆளாக இருந்து எப்படி ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுறோம். நிறைய பேர் வந்துட்டு லைவ் வரும்போதுலாம் உங்களுக்கு கடையில் வேலை இல்லையா, முன்னாடி இப்போ கேட்குறது கிடையாது, முன்னாடி கேட்பாங்க உங்களுக்கு கடையில் வேலை இல்லையா அப்படியெல்லாம் கேட்பாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு லைவ் போடுறீங்களே உங்கள் ஓனர் ஒன்றும் சொல்ல மாட்டாங்களா அப்படி கேட்பாங்க. ஸோ கடையோட ஓனர் நான் தான். இதில் நான் பெருமிதம் தான் கொள்கிறேன். கடையோட ஓனர் நான் தான். என்னைக்கு நான் ஓனருங்கிற போஸ்டிங்கில் ஏறினேனோ அப்பத்துலேருந்து தான் இந்த சோஷியல் மீடியாக்குள்ளாடியே நான் வந்தேன். அதுக்கு முன்னாடி எல்லாரையும் போல தான் நைட்டு வந்துட்டு சும்மா ஃபேஸ்புக் பார்க்குறது, யூடியூப் பார்க்குறது, இன்ஸ்டா பார்க்குறது. என்னைக்கு இந்த கடை, அதாவது நந்தினியோட கடையாக new Rose veterinary medicals, new Rose veterinary மெடிக்கல்ஸாக என்னைக்கு மாறிச்சோ அதுக்கு பிறகு தான் நான் மொபைல் எல்லாம் யூஸ் பண்ணேன். லைவு கடை உள்ளார இந்த வீடியோ போடுறதெல்லாம். அது எந்த ஓனராக இருந்தாலும் இப்படி ஒரு சின்ன கடையில் ஒரு ஸ்டாஃபுக்கு அனுமதி கொடுக்க மாட்டாங்க. இப்போ நானாக இருந்தாலும் நான் ஒரு ஸ்டாஃபை ஃப்யூச்சரில் வேலைக்கு எடுக்கிறேன் அப்படின்னா நானும் அந்த அனுமதி கொடுக்க மாட்டேன். ஏன் நீங்கள் ஒத்தையில் கஷ்டப்படுறீங்கன்னு சொல்கிறீங்கன்னு நிறைய பேர் கேட்கலாம். மீன்ஸ் இன்னொரு 2 மந்த்ஸ் தான் என்னோட சிஸ்டர் வந்துட்டு டிகிரி கம்ப்ளீட் பண்ணணும். அவளுக்காண்டு தான் வெயிட்டிங். ஆல்ரெடி அவள் டேலி கம்ப்ளீட் பண்ணிட்டா. எனக்கு என்னென்ன நான் படித்து எப்படி ஆகணும்னு ஆசைப்பட்டேனோ அது என்னால் முடியலை. நான் கரஸில் தான் நான் பண்ணேன். என் தங்கச்சி இப்போ வந்துட்டு தேர்ட் இயர் முடிச்சு இந்த ஏப்ரலோட முடியும். ஏப்ரலுக்கு பிறகு என் தங்கச்சி வருவா. வந்த பிறகு என்ன சொல்ல, ஒரு பெரிய பக்கபலமாக இருக்கும். அது வரைக்கும் ஓனாவே நான் வீடியோ எடுக்கணும், ஓனா எல்லாமே ஒத்தைக்கு தான் செய்யணும். இப்போ வீட்டில் போனாலும் வேலை எல்லாமே அவள் வந்த பிறகு தான் நான் கரெக்டாக சாப்பிடவும் போக போகிறேன். எல்லா வேலையும் கரெக்டாக போக போகுது. சரி, ரொம்ப வளவள கொலகொலன்னு பேசிகிட்டு இருக்கேன்ல, எனக்கா இருந்தாலும் இப்படி யாராவது வளவளன்னு பேசிகிட்டு இருந்தால் போர் அடிக்க தான் செய்யும். வாங்க, நான் என்னென்ன வேலை பார்க்குறேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எவ்வளோ சப்ளை கடையை ஒரு வாட்டி நான் சுற்றி காட்டுறேன் பாருங்கள். இதுதான் என்னோட கடை. இது வந்துட்டு மெயின் உங்களுக்கு தெரியுதா? இந்த மெயினில் அந்த காரெல்லாம் நிற்கிறது உங்களுக்கு தெரியுதா? கார், அந்த காரு அது தெரியாதுன்னு நினைக்கிறேன். பேக் கேமரா போடுறேன். இப்போ வந்துட்டு நான் பேக் கேமரா போட்டிருக்கேன் பாருங்கள். நம்மளோட கடைக்கு முன்னாடி தான் இது. முன்னாடி இது வந்து எல்லாமே ஒரு செவுரு இருந்துச்சு. அந்த சைடு நடக்கிற ஒரு விஷயங்களும் நமக்கு தெரியாது. இப்போ வந்துட்டு அப்படி கிடையாது. இந்த இது வரைக்கும் செவுரு இந்த ரயில்வேக்கு கட் பண்ணி எடுத்துட்டாங்க. ஸோ அங்கே வண்டி ஏற நிற்கிறவங்க நிறைய பேருக்கு நம்ம கடையும் தெரியும், நம்மளும் தெரியும். பின்ன வந்துட்டு என்னோடய போர்டு வந்துட்டு ரயில்வேக்கு வேலை பார்க்குற நேரம் கிழிஞ்சிருச்சு. இந்த போர்டுக்கு நான் இதுவரை சரி பண்ணாமல் இருக்கேன். இப்போ புளியம்பட்டி போயிட்டு வந்து தான் சரி பண்ணணும். லைட் போர்டு வைக்கணும். அப்போ தான் நிறைய பேரோட அதில் நைட் இவ்வளோ இங்கே வந்து பஸ் ஏற நிற்கிறவங்களுக்கு நம்ம லைட் போர்டு வைக்கும்போது தான் தெரிய வரும். ஸோ கடையில் பாருங்கள், இதான் ஸ்டாக் வந்திருக்கதை பாருங்கள். நேற்றுக்கு வந்துட்டு நடமாட இடம் இல்லாதனால இதில் தட்டி விட்டுட்டேன். இன்னொன்று மாரி இந்த யாருமே ஒரு விஷயம் செய்யக்கூடாது, அதை நான் நேற்றைக்கு செஞ்சேன். கடையில் வச்சு அந்த வேலையை ஒரு தடவை நான் வேலை பார்த்த நேரம் அந்த அனுபவம் எனக்கு இருக்குது. இருந்தாலும் மறுபடியும் ஏன் அந்த மிஸ்டேக்கை நான் பண்ணேன்னு எனக்கு தெரில. நேற்று இந்த கவரை பொட்டிக்கிறதுக்கு ஒரு கஸ்டமர் வந்துச்சு. சரி ஸ்டாக் வந்திருக்கேன்னு சொல்லிட்டு கவரை கடகடான்னு பொட்டிச்சேன். அந்த கத்திரி வச்சு இப்படி பொட்டிக்கும் போது ரெண்டு கவரு நேர இதை பார்த்தீங்கன்னா நேர கீறி இருக்கும். ஸ்டேப்லர் போட்டு ஒட்டிட்டேன். நல்ல ஹோல் கிடக்கு. பெரிய ஸ்டேப்லர் போட்டு ஒட்டணும். இதில் ஒரு ஸ்டேப்லர் போட்டிருப்பேன். இன்னும் இதில் ஒரு ஸ்டேப்லர் போட்டிருக்கேன். அது ரொம்ப ஃபீல் ஆகிட்டு. அதுக்கப்புறம் நிறைய கச்சை புச்சான்னு கிடக்குன்னு நினைப்பீங்க. ஒத்தையில் கஸ்டமரும் அட்டன் பண்ணணும். அதுக்கப்புறம் இங்கே இந்த ஸ்டாக் வந்திருக்கா. இது மெடிசன் மருந்து, இதுவும் மெடிசன். இது ஃபுட்டு, கீழே இருக்கிறது ஃபுட்டு, சைடில் இருக்கிறது ஃபுட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன இருக்குது, இதுவும் ஒரு இது ஃபுட் ஐட்டம்ஸ் தான் வந்திருக்கு. ஃபுட் ஐட்டம்ஸ் தான் வந்திருக்கு. இது வந்துட்டு மெடிசன், இதுவும் ஃபுட் ஐட்டம் தான் வந்திருக்கு. இது மெடிசன், கீழே இருக்கிறது மெடிசன். ஸோ இது எல்லாமே நம்ம இன்றைக்கி வந்துட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அவங்களுக்கு வந்துட்டு பாருங்கள். க்ளீன் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு கொஞ்சம் எனர்ஜி ஏற்றிக்கலாம், தண்ணி குடிக்க போகிறேன். லோ பிபிக்கு மெயின் விஷயம் வந்துட்டு வெள்ளம், தண்ணி தான். எவ்வளோ தூரம் நம்ம தண்ணி குடிக்கிறோமோ அவ்வளோ தூரம் நமக்கு நல்லது. ஸோ எதையுமே வந்துட்டு அடுத்தவங்க சொல்லி நான் ஒரு விஷயம் சொல்ல மாட்டேன். நானா எனக்கா ஓனா ஒரு விஷயம் நடந்தால் தான் அதை சொல்லுவேன். இப்போ நான் லோ பிபியில் ரொம்ப நாள் அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கேன். ஸோ இப்போ நான் ஓரளவு மெடிசன் ஒன்று எடுக்காமல் ஓரளவு நான் மெயினாக போகிறது வந்துட்டு இந்த தண்ணினாலே கொஞ்சம் பேசிகிட்டு இருக்கும் போச்சுல தான் ஒரு ஞாபகம் வருது. டேப்லெட் கொண்டு வந்தேன், ஆனால் நான் போடலை. இந்த லோ பிபி உள்ள நேரம் அயன் டேப்லெட் எழுதி தந்தாங்க. இதுதான் என்னோடய பேகு. சாப்பாடெல்லாம் இல்லாதனால முக்கியமான இதுதான் வச்சுருப்பேன். டைரி, பட்ஜெட் போட்டு வச்சுருப்பேன். டைரி, பின்ன ஏடிஎம் கார்டு, கண்ணாடி, இதெல்லாம் தான் வச்சுருப்பேன். பின்ன டேப்லெட்டு இதுதான், இந்த டேப்லெட்டு தான் எழுதி தந்தாங்க ஒரு மாதத்துக்கு. நான் இப்படி வீடியோ எடுத்தால் தெரியாதுன்னு நினைக்கிறேன். ஒரு செகண்ட்.
இது அது தெரியுதா? நோ நோ, ஒரு நல்ல பவர்லையாவது ஒரு சப்ளை கொண்டு வர வேண்டியதானே? சப்ளை கொண்டு வர, எந்த ஒரு ப்ராடக்டாக இருந்தாலும் பில் செக் பண்ணணும். ஸோ இது வந்துட்டு கிரெடிட் நோட்டு. ஆல்ரெடி நம்ம ஷார்ட் எக்ஸ்பைரி உள்ளது, எக்ஸ்பைரி ஆகும் முன்னாடியே திரிச்சு கொடுத்துட்டோம். இது வந்துட்டு இன்னைக்கு பில் அடிச்சிருக்கிறது. கரெக்டாக ஃபஸ்ட் எப்போவுமே குவான்டிட்டி செக் பண்ணிட்டு தான் நம்ம கடையில் ஏற்றணும். இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு செகண்ட் எப்படி இருக்கலாம். ஆமாம், இது பார்த்தீங்கன்னா எல்லா அனிமல்ஸுக்கு உள்ளது. அது டாகு கேட்டை தவிர ஃபிஷ்ஷு வரைக்கும் இந்த கஃபத்தினால சளி இந்த மாதிரி ப்ராப்ளம் வர்றதுக்கு வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு 1 லிட்டர் பாட்டில் கொண்டு வாங்க, 1 லிட்டர் பாட்டில் கொண்டு வாங்க அப்படின்னு அதை ஆர்டர் பண்ணியாச்சு. அது ரெண்டெண்ணம் கரெக்டு. அதுக்கப்புறம் 100 ml correct. எத்தனை சாமி வந்தது. ஓகே, இந்த பில்லு கரெக்ட் ஆயிடுச்சு. இதை நம்ம இன்னும் கொண்டு அடுக்கி வைக்கணும். அந்தந்த இடத்துல அடுக்கி வச்சுட்டு வரேன். வேலைக்கு ஒரு ஆள் எடுத்து செய்யலாம். ஆனால் நம்ம தங்கச்சி வந்துட்டு டிகிரி முடிச்சதும் வேலை இல்லை அப்படிங்கிற மன உளைச்சல் ஆகக்கூடாது. ஏன்னா கஷ்டத்தில் வந்துட்டு அவளை டிகிரி படிக்க வச்சாங்க. டிகிரி படித்து முடித்ததும் அக்கா கடையோ ஏதோ ஒன்று அவள் ஒரு வேலைக்கு ஏறிட்டானா அவளுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். நம்ம படித்ததுக்கு நமக்கு ஒரு பிரயோஜனம் கிடச்சிருக்கு அப்படின்னு நினைப்பா. ஸோ அதனால் அவள் வர வரைக்கும் இந்த தனியாக வேலை செய்கிறதெல்லாம் தாங்கி கொள்ளலாம் அப்படின்னு நான் வந்துட்டு போயிட்டுருக்கேன். இன்னும் என்ன, பிப்ரவரி வந்தாச்சு, மார்ச் ஏப்ரல் தானே வந்துடுவா. வீடியோ எடுத்துகிட்டு இருக்க நேரம் இடையில தான் வந்துட்டு இந்த வீடியோ எடுக்கிறேன். ஏன் தெரியுமா? 36 நிமிஷம் வீடியோ எடுத்திருக்கேன். ஸோ யாராக இருந்தாலும் அவ்வளோ நேரம் பார்க்க மாட்டாங்கல்ல. நம்மளும் யாரையும் கஷ்டப்படுத்தக்கூடாதுல்ல. டே பை கொஞ்சம் கொஞ்சமாக போடுவோம். இன்னும் நிறைய எடுக்க வேண்டியது இருக்குது. என்னென்னா இந்த வீடியோ எடுக்கும்போதுலேயே நான் வந்துட்டு முக்கால்வாசி தான் கிளியர் பண்ணேன், இன்னும் கிளியர் பண்ணலை.
ரொம்ப ஒரு மாதிரி எனக்கு தலை சுற்று, லோ பிபி இருக்கிறது தெரியும்ல, தலை சுற்று, என்னால் பண்ண முடியல வேலை. ஸோ அதனால் வந்துட்டு கொஞ்சம் வீடியோவை போட்டுட்டு அதுக்கப்புறம் அடுத்தடுத்த வீடியோ போடலாம் அப்படிங்கிறது கண்டிப்பாக எல்லா வீடியோவும் போஸ்ட் பண்ணுவேன். என்னை பிடிச்சவங்க, என்னோட நலம் விரும்பிகள் என்னோடய வீடியோ எல்லாத்துக்கும் சப்போர்ட் கொடுங்க. முடியலை ஃப்ரெண்ட்ஸ், வீசிங் வேறு உண்டா, ஒரு அளவு கிளியர் பண்ணிட்டேன். இன்னும் ஒரு வெறும் 3 பாக்ஸ் மட்டும் இருக்குது. 7 பாக்ஸு கிளியர் பண்ணிட்டேன். அடிக்கிட்டே இருக்க நேரம் ஒரு சப்ளையர், அடுத்த சப்ளையர் வந்தார், அதையும் வாங்கி கையோடு அடிக்கிட்டேன். இது பிறகு வந்துட்டு இதே வந்துட்டு பத்தி 20 நிமிஷம் போகும்னு நினைக்கிறேன். யார் பொறுமையோட பார்ப்பா தெரில. பொறுமையோட பார்க்குறவங்களுக்கு கோடி நன்றின்னு தான் சொல்லணும். அடுத்த ஒரு பார்ட் 2 ஆட் வேணா அடுத்தது போடுறேன். இனி க்ளீன் பண்ணணும். தென் வெளியில் முத்தம் தூக்கலாம்னு நினச்சா ரேஷன் கடைக்கு சாதனம் வந்து இறங்கிட்டு இருக்கு. அது இன்னும் முடியிற வரைக்கும் 1 ஹவர் கிட்ட ஆகும். சாக்கு சாக்கா இறக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நம்ம தொந்தரவு பண்ணக்கூடாது. ஸோ எல்லாம் நல்லா பார்த்து ரசித்தவங்கன்னு சொல்ல முடியாது, பார்த்தவங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் டெய்லி விளாக்ஸ் மாதிரி வீட்டில் உள்ள விளாக்ஸும் ஷாப் விளாக்ஸ் எல்லாம் சேர்ந்து கொலாப் பண்ணி வரும். பாய்.